அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மணிகண்டன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சர்க்கரை நோய் வரதுக்கு முன்னாடி, அதாவது ப்ரீ Diabetes இருக்கும்போதே நம்ம உடம்புல தோலில் சில அறிகுறிகள் இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதை இருந்துச்சுன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணால் நம்ம சர்க்கரை நோய் வராமல் தடுக்கலாம். ஸோ அதை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அகாந்திஸ் நைகரிகன்ஸ் அப்படின்னா நம்மளுடைய கழுத்துப்பட்டை, அப்புறம் ஆம்பிட், நம்ம தொடை இடுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு நிற படலமாகவும் தடிப்பாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாமே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸால் வர்றது. ஸோ இது வந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் Diabetes வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ச செகண்ட் பார்த்திங்கன்னா ஸ்கின் டேக்ஸ். இந்த ஆம்பிட்டில் பார்த்திங்கன்னா சிலது மறு மாதிரி சின்ன தொங்கும், தோல் மாதிரி சின்ன தொங்கும். ஸோ அது இருந்தாலும் வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து Diabetes வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மூணாவது பார்த்திங்கன்னா எரித்தாஸ்மா. அது என்னென்னா ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு பேச்சஸ் மாதிரி தெரியும். இது எல்லாமே எதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸால் வர்றது. ஸோ இது இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து Diabetes வரதுக்கு காரணம். இது மூணுமே வந்து ஒரு முக்கியமான அறிகுறிகள் தான். இது இருந்தால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரலாம். நம்ம அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி வர கொப்பளங்கள், பாயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலும் வந்து நம்முடைய உடம்பும் காலை வந்து தோல் பகுதிகள் வந்து வறட்சியாகிறது, காலில் வெடிப்புகள் ஏற்படுது. ஸோ இது மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி வர்றது. ஸோ இதனாலேயே வந்து ஃப்யூச்சரில் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே அரிப்புகள் ஏற்படும். இந்த அரிப்புகள் ஏற்பட பல காரணங்கள் இருக்கலாம், பட் இதுவும் ஒரு காரணம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த காரணங்கள் இருக்குதுன்னா, உங்கள் உடம்புல இருக்குதுன்னா ஃப்யூச்சரில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது இருந்தால் Diabetes இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. நம்ம உங்கள் டாக்டர் அணுகி சுகர் லெவல் பார்த்துக்கலாம். பட் சுகர் லெவல் கண்ட்ரோலாக இருந்தாலும் இதெல்லாம் இருக்குதுன்னா ஃப்யூச்சரில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், Diabetes அதுக்குண்டான டயட் மேற்கொண்டோன்னா நம்ம ஃப்யூச்சரில் வராமல் தடுக்கலாம். Thank you.